ஏண்டா முட்டை வாடா. ஆஃப் பண்ணி வச்சுட்டியா? ஐயா அங்கேயே கேக்குதியா? இங்கே வை, இன்னொரு வை, பயப்படாத, ஒன்றும் பண்ண மாட்டேன். ஹலோ ஹலோ, என்னடா தேனியில் ஏக்குது? என்னடா பிதி எங்கடா அந்த முட்டை பரிசாலி? டேய்
ஏய், இங்க வாடா.
என்ன அரசியா என் பேரு?
பூவரசே
மயிரை புடுங்கின அரசன். ஹலோ ஹலோ, இன்னர் வைங்க போ, அவுட்டு போகுது.
உட்கார பூவரசா வாடா. உட்கார். என்ன
நான் கட்டி காத்த கோட்டை சரிஞ்சு போய் கிடக்கடா.
போய் உட்கார்றா, போய் பக்கத்துல
இருந்தா தம்பியில காணா.
போய் உட்காரு போ.
வாழ சுருட்டுது. ஒரு முடிவுக்கு வாப்பா, என்னைய கூட சேர்த்து எரிச்சு விட்டு பாப்பா. வாழ சுருட்டுது எங்க மாலிய பாரு கருப்பே மாடு வலது கொம்ப சாக்கிது. இடுப்ப முறுக்குது எங்க ஐயாக்க வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப பொடியார நல்லா மஞ்சு விரட்டல மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த மாலியா பாரு கருப்பை மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய பொழந்து நிக்குதுடா. இது முல்லா பைய ஜாமி மாடுடா. அள்ளி கொடுத்த ஜாம்ப இதுவரைக்கும் நாட்டில் அரும்பு குறைஞ்சதில்லை. நீ எடுத்தறிஞ்ச ஈட்டியும் இதுவரைக்கும் வீண் போனதில்லை.
மருதங்குடி கம்மாயா, அட மதுரங்குடி கம்மாயா, என் ஐயனாருக்கு கம்மா பொட்டல தாண்டா படுக்க. ஏன் மருதுடைய ஐயனாரு கொஞ்ச நேரம் இந்த மாளிகைப்பாறை கருப்பனை கூட்டிக்கிட்டு எந்த குதிரைடாட்டா, எந்த குதிரைடா என் ஐயனாரு இன்னைக்கு உன் சொந்த குதிரை. சாமி எது ஒன்று இங்கே வா. அந்த லைட்டை போடுப்பா, அந்த லைட்டை போடுப்பா, நல்லா இருக்கும்.
ஹலோ அப்பாடா, பைக்கு சூப்பரு.
தட்டுல சூடான்
கண்ணுல சூடம், கண்ணு தெரியுதா தெரியலையா?
இவ யாரு வாஸ்டாட்டா?
நம்மளும் கையாளு
என்னடா உலக்கைய பேக்கிற மாதிரி இருக்கானடா. சூடம் எரியணும்.
பொருதுநாத்தம் எரியும்.
இதுக்கு தானே குருமி தறிக்க அரைகிறேன்.
கண்ணு கொஞ்சம் தான். லைட் ஆஃப் பண்ணுப்பா. ஏய் லைட் ஆஃப் பண்ணுப்பா. ஏய் லைட் ஆஃப் பண்ணுப்பா. உழுவாடி.
செங்கக்கல்லில் வீடு கட்டினாரு உங்க கிழவன்.
இப்ப சிமெண்ட் கல்லில் வீடு கட்டுறாங்க நம்ம கலவன். செங்க கல் கிடைக்கலடா, மண்ணல்ல விட மாட்டேன்றாங்க. சிமெண்ட் கல் ஆல பிளாக்கு.
சொல்றதுக்கு மட்டும் ஈன்னு சொல்லு.
ஈண்டு சொல்கிறேன், ஊம்னு கூட சொல்கிறேன். ஊம்.
கிழவன் காலத்தில் எப்பா மருதங்குடியில் உங்க கிழவன் பிறந்த காலத்தில் அரிசி சோறு சாப்பிட்றாரு.
ஏப்பா ஆமாம், அன்னைக்கு அரிசி சோறு சாப்பிட்டாங்க, இன்னைக்கு இந்த சோறு சாப்பிட்றாங்க. ஏய் இதெல்லாம் ஆனால் இந்த உலகத்தில் இந்த தமிழ்நாட்டு அளவில் ஏன் வெளிநாட்டில் கூட பேசுகிறாங்க, வருஷ நாடு கருப்பசாமி கேட்ட வரம் தருவாருன்னு சொல்லி கேட்ட வரம் தந்துக்கிட்டு இருக்காரு.
ரூம்பாய் அந்த 200 ரூபாயை கைப்பத்து இன்னைக்கு வருமானம் வல்லையடா. நான் மருதங்குடி மருதமணி மூஞ்சில முழிச்சது விளங்கலடா.
ஏன் நீ நானும் ஒன்றா வாடா
சிவகங்கை புகழ் என் அன்பு தம்பி PS Karthi வழங்கும் அதிரடி பாய்ஸ் நடனக்குழு, தேனி மாவட்டம். உரிமையாளர் Dharmapuri R Sangili Raja, C Ranjith, R Ramesh அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆடி.
என் தம்பி தான் சிவகங்கை PS Karthi. ஆடலும் பாடல் இங்கே இல்லை, சிவகங்கையில் போய் பொம்பளை எது பண்ணிக்கிட்டு இருப்பேன். பொம்பளை பிள்ளையோட ஆடலும் பாடல் போவேன்ட்டேன்.
தேனி மாவட்டம் 99 நிகழ்ச்சி சூப்பரு.
PS Karthi என் தம்பி ஆடலும் பாடல் சிவகங்கை மாவட்டத்தினுடைய செல்ல பிள்ளை. இந்த தேனி மாவட்டத்தில் இது வரைக்கும் 90 நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. இன்னும் அது 900 நிகழ்ச்சியாக வரும் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. வாழ்த்துக்கள் PS Karthik ஆடல் பாடல் குழுவினருக்கு நன்றி. கிளவே
கிளவேன்ட்ட அப்படின்னு கேட்டா அடுத்து என்ன சொல்றதுன்னு தெரியல கண்டாலையாளா? அடுத்து என்ன சொல்றதுன்னு தெரியாம பெரிய சாமி இறங்கி அந்த மணிக்கு
கிளவி விடிய காலம் எந்திரிக்கிறா.
கிழவனும் சேர்ந்து எந்திரிப்பேன்.
எந்திரிக்கும் போது சாணியில மிதிச்சிட்டு காலை அலசுறா.
எந்திரிக்கும் போதே சாணியில் மிதிச்சிட்டாளா? இப்படி நான் போயிட்டு வர்றேன்.
நான் போய் சாமிட்டு வரேன். ஏன்டா
இல்லை ஓண்டையெல்லாம் குறி பார்த்தது பார்க்க வந்தது என் மேலே தப்பு. தமிழ்நாட்டு அளவில் வருஷ நாடு கருப்பை குறி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் அவர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துடுறேன்டா.
உக்கார் உக்கார், உண்மையை சொல்லி வரேன். காலை அலசும் போது
இந்தா வந்துட்டாரு குறியாக்க
இவர் யாரு?
நம்ம சித்தப்பமே.
ஏலே புரியாக்க வந்தாரா உனக்கு லேஞ்சி கட்ட வந்தாரா?
பேர் என்னப்ப? ஐநாபுரம் வெள்ளமணி. என் ஒரு 200 ரூபா கொடுத்துருந்தாலும் செலவுக்கு அப்பா வாங்கிட்டு போவேன். ஐநாபுரம் வெள்ளமணி எனக்கு பொன்னாட போத்திருக்கிறாரு.
நான் தான் கோடாங்க.
நான் நம்ப மாட்டேன், கோடா இங்கே இருந்தா இருக்காரு.
அவர் போய் ஒரு மணி நேரம் ஆச்சு முண்டை.
போயிட்டாரா சாமி? போயிட்டார். நான் பின்னாடி உட்காந்துருக்காருன்னே நான் பயந்து பயந்துக்கிட்டா தொழில் பண்றது.
கிழவனும் கிழவியும்
தொங்காசு போட்டாங்களா? சாமி போயிட்டாரா? ஐயா என்ன நான் தப்பு செஞ்சாலும் என்னைய வக்கீல் ஐயா இருக்காரு.
கிழவனும் கிழவியும் கல்யாணம் பண்ணும் போது
எந்த காலத்தடா கிழவனும் கிழவனும் கல்யாணம் பண்ணுவாங்க?
உங்க அப்பா பார்த்தா அப்பாவும் உங்க அப்பத்தாவை என்ன சொல்லுவ?
கிழவன் கிழவின்னு சொல்லுவேன்.
கல்யாணம் பண்ணும்போது கிழவிக்கு கிழவே 3 முடிச்சு போடுறாரு.
இல்லைண்டா 7 முடிச்சாடா போடுவாங்க.
சொல்ற மட்டும் ஊன்றா.
ஊம்
3 முடிச்சு போட்டன்னைக்கு வாழை மரத்தை கம்போல கட்டி வச்சிருக்கேன்.
வாழை மரத்தை கம்புல கட்டலாமா? அப்புறம் நொப்பத்தா இதில் இடம் கட்டுவாங்க. வாழை மரத்தை கம்புல தானே கட்டுவாங்க.
சொல்ற மட்டும் ஊன்றா.
ஊம். நான் இந்த காசை வாங்கக்குள்ள எத்தனை ஊம் போடுறது?
கிழவன் கட்டுன வாழை மரத்துல வாழைக்காய் காய்ச்சிருக்குட்டா.
ஏன் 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 ஏன்டா
வேணா எதுக்கு வம்பும் பாய் போறேன். ஏய் ஒரே ஒரு மண்டை நேரம் பொழந்து சொல்லிடுவேன். கிழவை கட்டுறதுல மட்டும் வாழைக்காய் குத்த வேண்டாம், கோளாறு இருக்குங்க கிழவை.
மறுநாள் வாழை மரத்தை அவுக்குறாங்க. கேளு எப்படி நடக்குதுன்னு வர்றேன். அவுத்த வாழை மரத்து வாழைக்காய கிளவி வாழை கூட்டு வைக்கிறா.
ஏய் எந்திரிச்சு போங்கப்பா. ஏய் கேமராவை ஜூம் பண்ணி எடுப்பாங்க. மைச்சரில் கலட்டு போதும், திருவிழா முடிஞ்சு.
இவன் யாரு? மாடை சென்னைக்கு போட வந்திருக்கானா?
ஏய் ஏய் போடா. ஏடா குருவாக்க வந்து சட்டையை போட்டுட்டு வர்றான். மரியாதையை சட்டையை கழட்டி போட்டு வந்தா குருவாக்கவா? ஏய்
இருங்க, நீங்க எதுக்கு சட்டை கழட்ட சொல்றீங்கன்னு தெரியும். ஐஸ் விளையாடு தானே, உங்க கதை ஃபுல்லாக தெரியும்.
உக்காருப்பா, மத்தி கனி கேட்டு வா, உண்மையை சொல்கிறேன் கேட்டு வா. கிழவே முதலிரவுக்கு போகிறேன், கிழவிய காணோம்.
வேற எவனா நோங்கி போயிட்டா அவருக்கு. அங்க வேற அந்த கிழவிய. ஏய் அந்த கிழவி மண்டையை முட்டி அடிச்சிருக்குது. கிழவி நீ வேற கிழவனை தேடலையா?
ஆத்தா ஆடி ஆத்தா,
ஆத்தாடி ஆத்தா.
கிழவிய காணாமுன்னு நம்ம கிழவன் கயத்து கட்டில் படுக்கிறேன்.
கயத்து கட்டில் ஒருத்தர் தானே கிழவனுக்கு தோதா இருக்கும்.
அப்போ கட்டில் நல்லா பாம்பு படம் எடுத்து நிற்கிது.
ஆமா, அப்புறம் முதல்ல ஒரு அன்னைக்கு நல்லா படம் எடுக்காம என்ன ஒண்ணு? அவன் பகல் பூரா நினச்சிக்கிட்டே இருந்திருப்பேன், எப்படி போகணும்னு அன்னைக்கு படம் எடுக்கதோ எடுக்கலையோ. அவன் 2 நாளாக கல்யாண வேலையில் கஞ்சி குடிச்சிருக்க தண்ணி. ஐயோ இன்னைக்கு பதட்டமாகவே இருந்திருப்பியான். ஆனால் எப்படியாவது எந்திரிச்சிரும் பாம்பு தலையை தூக்கி.
கிழவி பாம்பை தலையை பிடிச்சி தூக்குறா.
ஆமாம், அப்போ மொத மொத அப்புறம் தலையை பிடிச்சி தானே தூக்குவா.
நல்லா பாம்பு கட்டிலு கால்லையே.
நீ கிளவிய பிடிச்சிக்கிட்டு திருகி மைசட்டுக்கார.
என்னடா அது ட்ரெயினா?
சரி,
கட்டிலு காலிலேயே கிழவன் நல்லா பாம்பு விஷத்தை கக்குது.
ஆமா, அகனை தானே கக்க முடியும். அப்புறம் என்ன கட்டில் ஓடுறது கிடையாது.
5 நிமிஷத்துக்கு டேய் அப்பு குறி வாக்க வரும் வந்தேன். நீங்க பண்ற பார்த்தா குறி வாக்க மாதிரியும் தெரியல.
இல்லை, அப்புறம் நல்லா அகன படம் எடுத்து அகனத்தான வேஷத்தை காக்கும். அப்புறம் எங்க போய்
கக்குன்னு நல்ல வாம்புல கிளவி ஜனையாகுறா. அதெல்லாம் போட்டு
நல்லா சென்னைய என்ன நல்லாவும் போட்டுருச்சா? நல்லா தான் போட்டுதா?
சாமியோட இதுப்பா.
சரி சொல்லு, நான் ஊம் போடுறேன். இந்த காதை வாங்கிட்டு போங்கள. ஐயா உட்காருங்க,
பிறந்த புள்ள 5 நாளில் காலேஜுக்கு போகிறான்டா.
போயிட்டு வருவோமா தம்பி? ஐயா கோடாங்கி, நான் போயிட்டு வரேன் ஐயா. இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக உட்கார முடியாது. நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஊம் போட முடியாது. என்ன 5 நாளையில் பிள்ளை காலேஜ் போச்சுன்னா அதான் நீ சொல்லுது, அதான் 5 நாளையில் பிள்ளை காலேஜ் போகுமா?
காலேஜு போகிறேன், ஒரு பிள்ளைய கூட்டி வரேன், 3 மாதம் முழுகாமல் இருக்கா.
அவன் காலேஜ் போகல, காலேஜ் போட போயிருக்கேன்.
என்னப்பா?
ஏய் போடா
போடா
போடாண்டு.
அப்போ வீட்டில் வந்து பார்த்தா கிழவன் கட்டுன பசுமாட்டுக்கு மடுவா காணோம்,
டேய், இவன் சாமியாரா மாடு காலைக்கு போறவனா?
பசுமாட்டுக்கு
மாடு
மடுவா காணோம்.
கிழவன் கரும்பு எரிஞ்சிட்டானோ?
பூதிவனாது உள்ள 2 பெண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு.
ஆமாப்பா ஆமாம், அதை கேட்கத்தேன் நானும் வந்தேன்.
ரொம்ப சொடங்கிரிய, காசு வேணுமா வேணாமா?
காசு வேணுன்றக்கத்தானே நீ சொல்றதுக்கெல்லாம் ஊம் போடுற.
படுத்தா கண்ணு தெரியல,
இது யாருக்கு தாண்டா தெரியாது.
ஒன்றுக்கு இருக்கும் போதும் முறை முறையாக வருது.
ஐயா உன் விசிட்டிங் கார்டை கொடுக்குறியா ஐயா? எல்லா பக்கம் நீ கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏன்
நம்ம மாளிகைப்பாறை கருப்பண்ணா உப்புத்துறை கருப்பண்ணா பூரா நம்மகிட்ட வந்துடுவாங்க குறி கேட்கறது.
கிளவி புளிக்குழம்பு வைக்கிறா.
புளிக்கொம்பு வச்சா புளியை ஊற்றி தாண்டா கிண்டுவா.
கதையை கேளு. புளிக்குழம்பு வச்சா நம்ம சாமி அருளோடு குழம்பு புளிக்குதுடா.
டவர் வேற இல்லை, இல்லைன்னா போகிறேன் போலீஸ் வர. ஏன் என்ன
மணியண்டா, உன் செல்லில் டவர் இருக்காடா?
ஏன்டா
எப்படித்தான் இங்கே இருக்கிறவங்க பொழைக்கிறாங்களா? எனக்கு ஒரு நாளையில் கிறுக்கு பிடிச்சிருச்சு. ஆனால் இப்போ டவர் இருந்துச்சுட்டா போலீஸ்காரங்களை ஃபோன் பண்ணி வர சொல்லிடுவேன்.
ஏன்
உன்னை கொண்டுட்டு உள்ளே கூட போயிடுவேன். என்னை வக்கீல் ஐயா எடுத்துக்கிடுவார்.
இப்போ என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
புளிக்குழம்பு புளிக்குது.
ஏ புளிக்குழம்பு வச்சா புளிக்காம அப்புறம் என்னடா செய்யும்? இல்லை புளிக்குழம்பு புளிக்காம புளிச்சு அப்புறம் என்னடா செய்யும்?
வாடா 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 கனி. என்ன என்ன வாரு, இன்னும் சொல்லும் போது நீ உனக்கு அருள் பிடிக்கும் பாரு. உட்காரு
அருளும் மயத்த முடியுது
உட்காரா.
என் தலையெழுத்துல.
ஏ உண்மையிலே அடிச்சுக்கிறான்டா கனி, உழைக்கிறது கிடச்சா. ஆத்தா ஆடி குழம்பு புளிப்பா இருக்குன்னு கிளவி தண்ணியை மோந்து வைக்கிறா. தண்ணி பச்சை தண்ணியா இருக்குடா. கிழவனுக்கு சோத்தள்ளி வைக்கும் போது வாயு உழக்குதுடா.
வாய் உலகம் அப்புறம் இதா உலகம். என்னடா உலகம்? வாய் சோத்த
வாயு பொழந்து கிளவி வாக்குறா, கிழவனுக்கு பல்லு தெரியுது.
இந்தா தெரியுதுல, அதுலேயும் ஒரு பல்ல காண வேற.
மூக்க சிந்துறாரு கிழவே, மூக்குச்சளி வருது.
அப்பா மைக் ஆஃப் பண்ணு போதும். ஏய் மைக் ஆஃப் பண்ணுப்பா, வேணாம்.
ஏன்
இது சாமி காசை கொடுத்துட்டாரு, காசை வாங்கிட்டு போவோம். ஐயா அந்த நேர்த்தி கடை நாடகம் போடுறவங்க வாங்கய்யா.
இந்த இருக்காரு
ஆ நான் காசை வாங்கிக்கிறேன். வேணாம். ஏய் போங்கப்பா. ஏலே கொஞ்சமாக ஒரு ஏதாவது ஒரு ஏய் புடுக்க தெரிச்சு போவான். ஒரே அடிதான். இது என்ன உடுக்கு?
மர உடுப்பு.
ஏன்ட்ட ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா?
கிளவி வயக்காட்டுக்கு போகும் நேரம் அங்கே கிழவே விதைச்ச வயிறு உரம் பச்சையா தெரியுது.
பாரா. ஏ
கிழவே உரத்தள்ளி தூவுறாரு. 7 நாள்ல பயிறு கிரு கிருன்னு வளருது.
ஆ
நம்ம வயக்காட்டில் களை மண்டுதுடா.
உரத்தை போட்டால் கிளம்புன்னு தான் ஆளுகளை கூப்பிட்டு எடுக்க வேண்டியதானே.
சொல்லும் போது இங்கே வாரு சாமி விளையாடுது வாரு. மடைய திறந்தா மட தண்ணி வருது.
மட தண்ணி வராம
மம்பட்டியை தூக்குறாரு கிழவன், மம்பட்டி இரும்பா கிடக்கு.
ஆ மம்முட்டி இரும்பா இருக்கு. என்ன ஆச்சரியம்!
காணக்கா உடுங்குறாரு, கோணலா இருக்கு. எச்சிய துப்புறாரு, வெள்ளையா வருது.
காணக்காய் மட்டும் கோணலாம் இல்லை, ஏங்காயும்.
அண்ணன் நட நடந்து அபசரமா வாடி உள்ள
அவசரமா வாடி புள்ளு.
அண்ணன் நடந்து இந்த சிங்காரி புள்ள அவசரமா வராக. சின்ன நடந்து சின்ன புள்ள வராரா.
சின்ன நட நடந்து சின்ன புள்ள வர.
சின்ன நடந்து என திணையத்தூர் கார்த்திகை ராஜா. இந்த சின்ன புள்ள யாரு பிடிச்சா? இவ பேயா இல்லை வட்டிக்கு விடுறவன் போலையா? இந்த தண்டி பேயன் சர்வீசிலே பார்க்கலையாப்பா.
ஏய்
அதே
போடாங்கி அட்ரா டேய் அடங்க
இவர் யாரு ரூம் பாயா?
அவர் தான் வீட்டுக்காரரு. அது பேய் பிடிச்சி வைப்பா.
அண்ணே பேய் சுருட்டு பிடிக்குதுண்ணே.
பேய் வந்து பாண்டிமுனி.
ஐயா, இந்த பேய்க்கு என் சுருட்டை குடிச்சேன் ஒத்து வரல.
ஏன் சுருட்டை கொடுக்குறியா?
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத ஆட்டாதம்மா ரொம்ப ஆட்டாதம்மா, பேய் உள்ள ஓட்டாதம்மா ஓட்டாத, ரொம்ப ஆட்டாதம்மா ஆட்டாத, சுருட்டு பத்த வைக்கிறத ஓட்டாத. சாலையில ரெண்டு மரம் சர்க்காரு வச்ச மரம், ஓடையில ஒத்த மரம், ஒன்னா நப்பு ஏன் ஓனா நப்பு. ஏய் ஏய் அந்த மதுரை காஞ்சது போதுமாடா, அள்ளி முடிங்கடா. அவன் என்ன மதுரை காய போச்சு பீட்டி பாரா வர்றா?
ஏய் சுருட்டு எடுத்துட்டு வாடா டேய். மருதமணி.
புருஷங்களா இல்லை உன்னை குத்தகைக்கு எடுத்தவங்களா அவங்க? ஏத்தா இப்போ பொம்பளையா இல்லை லோலரா?
ஆத்தா கொஞ்சம் ஒடுக்கி வை, சாமி அரண்டுருவாரு.
தம்பி டோல் கட்டு கம்பி அங்கிட்டு வைங்கப்பா.
ஏய் சுருட்டு எடுத்துட்டு வாடா டேய்.
என்னத்தா
அடங்க போடா டேய்.
அத வீட்டுக்காரர்
என்ன நினைக்குது இந்த மதுரை விரிச்சு வந்த பேய் ஏது நினைக்குது?
சாமி விரிச்சு விடவா?
அங்கே வர அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கான்டா. ஏல இது என்ன சீரட்டு கம்பெனியாடா?
ஏய் நீ பாடுறா.
மதுரை நீக்கி விடுப்பா.
சாமி இந்தாங்க, உங்க வாயில வைக்கிறேன்.
நான் மண்டபத்தில் நிக்கிறேன்.
நல்லா இழுங்க, நல்லா இழுங்க.
என் மேலே சுட்டு சுட்டு போச்சுன்னா கொமட்டில் ஒரே எத்தத்தை மயிர் மாலை. ஏ ஏற்கனவே அடிப்பா வளப்பா, கரெக்டாக அடிக்கிறாளாடா. எப்பா மாவளை கடுங்கப்பா.
ஐயா அண்ணே நீங்க அடிச்சிருக்க.
அடே பூக்குழி இறங்குறவங்க இறங்கிக்கங்க. என்னடா இப்படி படுத்துட்டா?
நான் சாமிக்கு வர வரைக்கும்.
என்னை கோடாங்கி நினச்சியா இல்லை தொக்க எடுக்கிறாள்? ஐயா ஐயா இண்டிகேட்டரை மூட சொல்லுங்கய்யா.
ஆனா சொல்றீங்க, ஆனா எச்சி ஒழுகுறீங்களே.
அடா கோடாயிட்டு எச்சி புத்தி இருக்கு.
இந்த மசையோட போதி வேண்டியது.
ஆ கோடா.
என்ன வேணும் எது வேணும் எனக்கு உரைக்க வேணும் மடி.
சாமி பாரு சாமி, நிக்க மாட்டேங்குது சாமி.
நிற்க மாட்டேங்குதுன்னா சொல்லுச்சோம் தடவை முண்டை.
விபூதியை போடு சாமி.
ஏழை பேய் கொண்டு வரானா, அலங்காநல்லூருக்கு ஜல்லிக்கட்டு மாடு கொண்டு வரானா? ஏழை எவன் போட்டாடிடா ஆள் ஆளுக்கு தடவை வரியே.
நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் இது இல்லாம இருக்கு.
ஏ பிணைஞ்சு எடுத்துட்டாடா இவன்.
கப்பு இல்லை.
கப்பு இல்லைன்னா கக்கூசு கப்பை வை.
எதுக்குடா நீ கையை வைக்க தலையை வைக்கிற?
இவ தான்டா உண்மையிலே பேய். அவன் முகத்தை காட்டுங்கப்பா ஆடியன்ஸ் பக்கம்.
ஐயா ஐயா சத்தப்படாதீங்க, சத்தப்படாதீங்க,
மருதமணி
யாராவே உடுக்க அடிக்கிறவன்?
சத்தப்படாதீங்க. கிழங்கு அவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
உடுக்கே போயிரு, இதுவும் போயிரு பாத்துக்க.
என்னத்தா இது பேய் இல்லைப்பா, சூடு குடிச்சிருக்கு, தண்ணி குடிக்க சொல்லுங்கடா. ஏய் கருத்த முண்டை யார்த்தா வந்தது? யாரு?
யாரு? ஏய், நீ என்ன தருவேன்னு சொல்ற, அப்புறம் சொல்றேன்.
என்னடா ட்ரெயினு காத்து கிடந்த மாதிரி உட்காந்துருக்காவ. இவன் நெளிச்சுக்கிட்டு இருக்கால, என்னன்னு கேள்றா. யார்த்தா யாரு?
நான் தான்டா.
ஏப்பா இது தலையில போட்டு பேன் எடுத்து விடு. பேன் வாக்குறோம் போல அவ.
ஏய், நீ என்ன எடுத்து பேசுறியா?
அதான் ஐயா ரெண்டு ஊதி அள்ளி போடுங்க, இறக்கி விட்டுறேன்.
ஆமாம் ஏப்பா வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டிடுறேன்.
டேய் வாடா, கூட்டி வாடா. டேய்
என்ன வருவேன்?
ரெண்டையும் கூட்டு போங்கடா, வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டிடுறேன், போங்கடா.
என்ன தருவேன்?
அம்மா எந்திரிங்கம்மா.
போங்கடா. எந்த காலத்தில் பேயார சொற்று போட்டு வந்தா? தம்பி மைக்கு ஏற்றி வைங்க,
ஐயா உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல.
சுடுகாட்டில் படுத்துரு. அதே சாநீர் உன்னைய இருக்கிறதுல உன்னைய. ஹலோ ஹலோ எக்கோ வைங்க பாப்பியாது. ஹலோ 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 காட்டு மல்லி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. வருஷ நாடு கருப்பனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வருஷ நாடு கருப்பனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீர தமிழ நான் பாரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. துடியன ஜாமி ஐயா வருஷ நாடு கருப்பான் ஐயா. துடியான சாமி ஐயா, வருஷ நாட்டு கருப்பான் ஐயா. அத்தி மர பாறை இன்னும் பேசுது இவன் பேர. ஆமா, அத்தி மர பாறை இன்னும் பேசுது கருப்பன் பேர. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கருப்பனா பேரு சொன்ன ஒளிவதங்கம் பாரு. வருஷ நாடு கருப்பனா பேரு சொன்ன ஒளிவதங்கம் பாரு. அள்ளி கொடுத்த ஜாம்பால் ஐயா அரும்பு ஒரு ஐயாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த ஜாம்பால் ஐயா அரும்பு ஒரு ஐயாதையா. உலகம் பூரா இன்னும் பேசுது இவன் பேரா. ஆமா, உலகம் பூரா இன்னும் பேசுது கருப்பன் பேரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கருப்பனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வருஷ நாடு கருப்பனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
நன்றி.